Pudukkottai யில் உள்ள Tasmac கடையால் பள்ளி மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அந்த கடையை மூடக்கோரி மாணவிகள் உட்பட பலர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்தனர். Pudukkottai மாவட்டம் பெருங்கலூரில் உள்ள Tasmac கடையால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். Tasmac கடையில் சரக்குகளை வாங்கி செல்லும் குடிமகன்கள் சாலையில் உட்கார்ந்து குடித்து வருவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அந்த சாலை வழியாக 10 கிராம மக்கள் தினம்தோறும் சென்று வரும் நிலையில் சாலையில் அதிக அளவு பள்ளி மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள் உட்பட அனைத்து பொதுமக்களும் பாதிக்கப்படுகின்றனர். சில நேரங்களில் போதை தலைக்கு ஏறி அவர்களிடம் குடிமகன்கள் வாக்குவாதம் செய்து மிரட்டும் சம்பவம் நடைபெற்று வருவதால் இந்த கடையை மூட வேண்டும் என்று பல முறை அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் எந்த விதமான பயனும் இல்லாததால் இன்று மாவட்ட ஆட்சியரை மாணவிகள் உட்பட அந்த பகுதி பொதுமக்கள் சந்தித்து Tasmac கடையை மூட வேண்டும் என்று மனு கொடுத்தனர்.